ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வனத்துக்குள் திருப்பூர் திட்டம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மறைகிறார்கள். அவர் மறைவை தொடர்ந்து நாடெங்கிலும் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய அஞ்சலி நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூரிலும் அப்படி ஒரு அஞ்சலி நிகழ்வை நாங்கள் அந்த ஆண்டிபாளையம் குளத்தருகே நடத்த வேண்டும் என்ற முடிவு செய்து காவல்துறையை அணுகிய போது அன்று காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் எங்களோடு இணைந்து டவுன்ஹாலிருந்து ஒரு ஊர்வலம் சென்று சிக்கண்ணா கல்லூரியில் அந்த ஊர்வலத்தை முடித்து அஞ்சலி செலுத்துவதாகத்தான் அந்த திட்டம். ஆனால் அந்த நேரத்திலே ஏற்பட்ட ஒரு நெருக்கடியின் காரணமாக நாடு முழுவதும் கூட்டம் கூடுவதை தடை செய்திருந்த காரணத்தினால் பெரிய கூட்டம் வேண்டாம் என்று முடிவெடுத்த போதும் ஆறாயிரம் பேர் திரண்டிருந்தார்கள். ஆறாயிரம் பேரும் வந்து சிக்கண்ணா கல்லூரியில் வந்து அங்க அஞ்சலி செலுத்தும் போது அந்த மேடையிலே பேசுறதுக்கு ரெண்டே பேர்த்துக்கு தான் வாய்ப்பு. அதுல ஒண்ணு சிவராமண்ணா. அப்போ அவர் பேசுறப்போ அவருடைய கலாம் ஐயாவிற்கு வந்து நம்ம அஞ்சலி செலுத்தும் போது ஒரு ஊதுபத்தி பத்த வைக்கிறோம் அல்லது ஒரு மெழுகுவர்த்தி பத்த வைக்கிறோம், ஒரு தீபத்தை பத்த வைக்கிறோம், ஒரு பூவை போடுறோம் அப்படிங்கிறதோடு இல்லாமல் அவர் கனவு ஏதாவது ஒன்றை நாம் நனவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் திருப்பூரின் பசுமை பரப்பை உயர்த்துவதற்காக ஒரு வருடத்தில் ஒரு லட்சம் மரமை வளர்த்து அதை மூன்று வருடம் பராமரிப்பு செய்வோம் என்று அந்த மேடையிலே சொல்லி அந்த திட்டத்திற்கு வனத்துக்குள் திருப்பூர் என்று பெயரிட்டார். அதே மாதிரி தான் இந்த வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் ஒரு லட்சம் மரம் நட்டிட்டோம். ஒரு லட்சம் மரம்ங்கிறது நாலு மாசம் அப்படிங்கிற கெடு வச்சிருந்தோம். நூறு நாள்ல நூ ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மரங்களை நட்டியாச்சு. நட்டி முடிச்சுட்டு ஒரு டிசம்பர்ல வந்து வேலாயுசாமி திருமண மண்டபத்திலே அதுக்கு நன்றி பாராட்டும் விழா. ஏன்னா கொடையாளர்கள் நிறைய பேர் அதற்கு உதவி இருந்தார்கள், விவசாயிகள் நிறைய பேர் இடத்தை கொடுத்திருந்தாங்க. அவர்களை எல்லாம் கௌரவிக்க வேண்டும் என்று அந்த விழா நடந்தது. பதினோரு வருட காலம் பயணிக்கிறதுக்கு விதை போட்டது யார் என்று சொன்னால் இன்று மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற எஸ் ஆர் ஜி கோவிந்தராஜ் அண்ணாவும் ராமராஜ் காட்டன் நாகராஜ் அண்ணா அவர்களும். ஏன் சிவராம் இந்த திட்டத்தை நீங்கள் நிறுத்த வேண்டும்? எவ்வளவு ஒரு புனிதமான பணி, அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலிலே, இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில் சூழலிலே, தொழில் நெருக்கடியிலே, அதாவது தொழில் நெருக்கடி என்று சொன்னால் தொழில் காரணமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்படக்கூடிய இந்த நேரத்திலே இது ஒரு நல்ல திட்டம், இதை நீங்கள் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். நாங்களெல்லாம் உங்கள் பின்னால் இருக்கின்றோம், எங்களுக்கு நேரத்தை கொடுக்க முடியாது, நீங்கள் பணிகளை முன்னெடுக்கின்றீர்கள், உங்களுக்கு பொருளுதவி செய்கிறோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாது எப்படி ஒவ்வொரு நிறுவனத்தின் உரிமையாளர்களும் இங்கே மாசம் மாசம் கரண்ட் பணம், மாசம் மாசம் ஸ்டாஃபுக்கு சேலரி, மாசம் மாசம் வந்து இஎஸ்ஐ பிஎஃப், ஆறு மாசத்துக்கு ஒருக்கா அட்வான்ஸ் டாக்ஸ் எப்படி வந்து அதை வந்து அந்த தேதியிலே செலுத்தி கொண்டிருக்கின்றீர்களோ அதே போல இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொடையாளர்களும் நாங்கள் கேட்காமலேயே ஒவ்வொரு வருடமும் அந்த தேதியானால் உங்களோட செக் ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அத்தனை டிரான்ஸ்பரன்சி இருக்கு. அதுவும் சிவராமன் குறிப்பாக வெற்றி அமைப்பை முன்னிறுத்த வேண்டாம். வனத்துக்குள் திருப்பூர் என்பது நமது மாவட்டத்திற்கான பொது பெயர், அந்த பெயரை உபயோகித்துக் கொள்ளுங்கள், உங்களது அமைப்பின் பெயரை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்ன காரணத்தினால்தான் இன்று காங்கேயம் துளிகளாகட்டும், வெள்ளகோயில் அமைப்பாகட்டும், அல்லது உடுமலை அமைப்பாகட்டும், இன்னும் அவிநாசியில் இருக்கக்கூடிய அமைப்புகளாகட்டும் அனைவரும் இன்னைக்கு சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொருத்தருக்கான ஓனர்ஷிப்பை கொடுத்த ஒரு காரணத்தினால் தான் இன்னைக்கு அதை அத்தனையும் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தின் மூலம் இதுதான் பயன் என்று கேட்டால் நிச்சயமாக சுற்றுச்சூழல் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்திருக்கிறது. கோயம்புத்தூருக்கும் ஈரோட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய திருப்பூர் ஒரு டிகிரியிலிருந்து ஒன்றரை டிகிரி வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கிறது.
காற்று மாசு குறைவாக இருக்கக்கூடிய நகரங்களில் ஆசியாவிலேயே ஒரு நகரம் என்று சொன்னால் இந்தியாவில் மூன்று நகரங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அதில் ஒன்று திருப்பூர். இது போன்று பல சாதனைகளை வந்து இந்த திட்டம் ஏற்படுத்தியது மட்டும் அல்ல, இதன் உபநிகழ்வாக என்னென்னலாம் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, அறப்பொருள் வேளாணகம், அதாவது இயற்கை முறையில் விவசாயம் செய்யக்கூடிய பயிற்சி பள்ளியை ஆரம்பித்திருக்கின்றோம். யோசித்து பாருங்கள், திருப்பூர் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஒரு தொழில் நகரம். இந்த தொழில் நகரத்தில் ஒரு பதினேழாவது பறவைகள் சரணாலயம் அமைகிறது என்று சொன்னால், இன்று தமிழ்நாடு அரசு போன வருடத்துக்கு முந்தின வருடம் அனுப்பிச்சிருக்காங்க. நஞ்சராயன் குளத்தை வந்து பதினேழாவது பறவைகள் சரணாலயமாக அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான முழு முயற்சியும் நிச்சயமாக வனத்துக்குள் திருப்பூர் வாயிலாகத்தான் நடந்தது. அதன் முழு பங்களிப்பை அனிதா சேகரண்ணாவும் கோபாலண்ணாவும் தான் செய்தார்கள் என்று இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இவ்வாறான இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படும். கட்டாயமாக கொடையாளர்களின், தன்னார்வலர்களின், மற்ற தன்னார்வ அமைப்புகளின் ஆதரவு எங்களுக்கு எப்போதும் உண்டு. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படியான இந்த திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க உங்கள் அனைவரின் ஆதரவும் இறையருளும் இயற்கை பேராற்றலும் உதவும் என்று சொல்லி இன்று விழாவிற்கு வருகை தந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி வாய்ப்புக்கு விடை கூறி வந்திருக்கிறேன். நன்றி.
ரெண்டாயிரத்தில் இந்த திட்டத்தை துவங்கினோம். அன்றைக்கி வரும்போது ஜஸ்ட் நாங்கள்லாம் ஒரு ப்ளே ஸ்கூல் மாதிரி, சரி ஒரு நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் மங்கள ரோட்டில் இருந்து பாரப்பாளையம் வரைக்கும் அஞ்சு வார்டு. அந்த அஞ்சு வார்டில் வந்து முதல்ல குப்பை எடுத்துறது. அதுக்கு வந்து சிவப்பு கூடை ஒன்று பச்சை கூடை ஒன்று கொடுத்து தரத்தை பிரித்து வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு ஓகே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பிரித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நகராட்சி சேர்மனாக செல்வராஜ் அண்ணன் இருந்தார். அவர்கிட்ட போய் சொல்கிறோம், தம்பி நீங்கள் செஞ்சதெல்லாம் சரிதான், ஆனால் அதை எடுக்கிறதுக்கு என்கிட்ட டிராக்டர் இல்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொடையாளர்கள்லாம் சேர்ந்து ரெண்டு டிராக்டர் வாங்கி அதை எடுத்து சுத்தம் பண்ணி நகராட்சிக்கு ஒப்படைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மரம் செடியெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வருஷம் ஆயிரம் மரக்கன்று அதை எப்படியோ சிரமப்பட்டு வாங்கி சேர்த்துனோம். வாங்கி சேர்த்திட்டு அன்றைக்கி எல்லாமே வந்து கரண்ட்டு கம்பம் போயிட்டு இருந்தது, டெலிஃபோன் கம்பம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். வச்சு முடித்து ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் ஒன்றும் பெருசாக பிரச்சனைகள் வரல. ரெண்டாவது வருஷம் அது என்ன வருது அப்படின்னா பல பேர் கோவிச்சுட்டாங்க, என்னங்க பக்கத்து வீட்டில் செண்பகம் வர வச்சுருக்கீங்க, எங்கள் வீட்டில் தூங்கு மூஞ்சி மரம் வச்சுட்டீங்க. ஸோ இது வந்து நாலஞ்சு வருஷம் ஆகும்போது என்னென்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கிற ட்ரைனேஜை சாக்கடையை இடிச்சிட்டு திரும்ப கட்டுறாங்க. அதில் வந்து நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. மூணு நாலு வருஷம் கழித்து பார்க்கும்போது எங்கள் எங்கள் வீட்டு முன்னாடி எப்போவுமே இலை தலை விழுந்துட்டுருக்கு, இது யார் தினம் கூட்டிகிட்டு இருக்கிறது, அது ஹவுஸ் ஓனராக இருந்தால் பரவாயில்ல, நாங்கள்லாம் வாடகைக்கு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. இருந்த போதிலும் அந்த திட்டத்தை ஒரு அளவுக்கு மனசில் வச்சுட்டு இதை அடுத்தது எப்படி சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. இதுக்கு நடுவில் வரும்போது இப்போ திருப்பூர் இருக்கிற நிலைமை வேறு. மூன்றாவது குடிநீர் திட்டம் வந்திருக்கு. இது தவிர என்டிடிசிஎல் வாட்டர் இண்டஸ்ட்ரி கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து நாம் போய் கிராமப்புற பகுதியில் லாரி எடுத்துகிட்டு போய் கிணத்து தண்ணியை கொண்டு வந்து தொழில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த பத்து வருஷத்தில் வந்து நிலத்தடி நீர் நிறைய மேலே வந்துருச்சு. அன்னைக்கு வரும்போது நிலத்தடி நீர் வந்து ரொம்ப குறைவாக இருந்ததுனால கடும் தண்ணீர் தட்டுப்பாடு. அப்போது வந்து இந்த ஆண்டிபாளையம் குளம் வந்து கொங்கு சோழர் காலத்தில் கட்டியிருந்தது. ஏறக்குறைய ஒரு அறுபது வருஷமாக அது தூர்ந்து போய் தண்ணி வர்ற பாதைகளெல்லாம் அடைச்சி அதை யாராவது ஆக்கிரமிச்சு பண்ணிட்டு அதை புழங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த இதை தூர் வாரணும் அப்படின்னு சொல்லும்போது சிவானந்தம்னு ஒரு நண்பர் பிடபிள்யூடியில் இருந்தவர், அவரோட கைடன்ஸில் சரி இதெல்லாம் என்னென்ன பண்ணுனா தண்ணி வரும் அப்படின்னு பார்க்கும்போது மங்களத்துக்கு பக்கத்தில் நல்லம்மன் அணைக்கட்டு, அந்த அணைக்கட்டு தூர்ந்து போயிருந்தது. சரி அதை ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அறுபது லட்ச ரூபா செலவில் அந்த தூர்ந்து போன அணைக்கட்டை திரும்ப எடுத்து சரி பண்ணோம். அதுக்கப்புறம் ஆண்டிபாளையம் குளத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் வந்து நீர்வழி பாதை ஆக்கிரமிப்பில் இருக்குது. சரி இந்த ஆக்கிரமிப்பு எல்லாமே வந்து தெரிஞ்சவங்ககிட்டையும் நண்பர்கள்ட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் போராடி கேட்டு அந்த அஞ்சு கிலோமீட்டர் பாதையை தூர்ந்து எடுத்து அதுக்கப்புறமா அதில் தண்ணி வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு குளம் நிறைஞ்சு ஒரு நிலைவு விழாவை கொண்டாடணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து தான் அந்த தம்பி குமார் சொன்ன அந்த கரை சேவைன்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த கரை சேவை எதுக்கு செஞ்சோம் அப்படின்னா, இது வந்து நம்ம குளம் அப்படிங்கிற ஒவ்வொரு உணர்வும் இங்கே இருக்கிற அத்தனை இந்த பகுதி வாழ் மக்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மாதிரி ஒரு இயக்கத்தை தொடங்கினோம். பணம் இருக்குது செஞ்சிடலாங்கிறத விட இது எல்லாமே ஒரு உணர்வு பூர்வமான ஒரு ஆக்கப்பூர்வ செயலை செய்யும்போது தான் வந்து அது வந்து நிலைச்சு நிற்கும். அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இன்னும் இருபது வருஷமாக அந்த ஆண்டிபாளையம் குளத்தில் தண்ணி வத்தலை. இது ஒரு பெரிய மர மனநிறைவை கொடுத்துட்ருக்கு. ஸோ இதில் வந்து கருவம்பாளையம் சுற்றுச்சூழல் அமைப்புங்கிறது சரி இதை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காகத்தான் வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிறது வந்து அப்துல் கலாம் ஐயா முதல் இறந்த அஞ்சலி கூட்டத்தில் இந்த பேரை வச்சு ஒன்றை தொடங்கணும். அன்னைக்கு வரும்போது எந்த விதமான ஏற்பாடுகளும் இல்லாமல் இந்த வருஷம் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுறோம் அப்படின்னு அறிவிச்சாச்சு. சரி இந்த ஒரு லட்சம் மரக்கன்று நடுறதுக்கு வந்து அதுக்குண்டான பேக் ஒர்க் என்ன, ஃபைனான்ஸ் என்ன, நீங்கள் பணமும் நாற்றும் இருந்தால் மட்டும் செடி வந்துடாது. இங்கே இருக்கிற வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு களப்பணியாளர்கள், வாலண்டியர்ஸ், இவங்களோட சப்போர்ட்டு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து செடி வச்சுட்டு வர்றோம். அந்த செடியை வந்து வார வாரம் போய் பராமரிக்கிறோம். ஜிபிஎஸ்ஸில் தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கான்னு பார்க்குறோம். இத்தனையும் செஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி லட்சமாவது மரக்கன்றை நடுறது வந்து அனைத்து வனத்துக்குள் திருப்பூரோட சம்பந்தப்பட்டவங்க, கொடையாளர்கள், களப்பணியாளர்கள், ஊழியர்கள் அத்தனை பேருக்கு வந்து நெஞ்சார ஒரு நன்றியை தெரிவித்து, மீண்டும் இதில் வரும்போது இன்னொரு நிகழ்வாக மூங்கில் பூங்கா மாநகராட்சியோட இடம், எங்களோட சொந்த கிராமம். இந்தியாவில் இருக்கிற மொத்தம் ஸ்பீசஸ் எல்லாமே கொண்டு வந்து ஐம்பது வகையான மூங்கில் மரங்களை நட்டு இன்றைக்கி வந்து அது சனி ஞாயிறுகளை வந்து தினம் ஐயாயிரம் பேர் வந்து போகிற ஒரு பொழுதுபோக்கு ஏரியாவாக மாற்றிருக்கிறோம். இந்த மூங்கில் பூங்காவை தாண்டி அறப்பொருள் வேளாணகம், இயற்கை விவசாயம் செய்கிறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கேத்தனூர் பழனிசாமி ஐயா மாதிரி இருக்கிற அறிவார்ந்த பெரியவர்கள்ட்ட கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் வந்து பேச வச்சு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்துல இயற்கை விவசாயம் வந்து செய்கிறது எப்படிங்கிறது பயிற்சியாக கொடுத்து இன்னமும் அது நடந்துகிட்ருக்குது. யாராவதுக்கு அந்த பயிற்சிகள் தேவைப்பட்டால் அதை எங்களோட திட்டக்குழுவை அணுகுனாங்கன்னா அதுக்குண்டான இயற்கை அறப்பொருள் வேளாணகம் உண்டான பயிற்சியை கொடுத்துருவோம். இதில் வந்து இயற்கையாக உண்டான நாற்றுக்களை கொடுத்து அதுக்குண்டான மார்க்கெட்டிங் ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து இருபத்தஞ்சி லட்சத்தை நட்டுனதோட இது நிறைவு பெறாதுன்னு நம்புகிறோம். இன்னும் ஐம்பது லட்சம் அதையும் தாண்டி போகிற உண்டான வாய்ப்பை வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ரோட்டரி சங்கம் தஞ்சாவூர் சவுத்தில் இருக்கேன் நான். அங்கே பேசும்போது இதை அடிக்கடி குறிப்பிடுவேன். ஒரு திருப்பூர் மக்களுடைய ஒரு மனப்பாங்கு, ஒற்றுமை. அந்த திருப்பூரில் மரம் வைக்கிறதுக்கு எத்தனையோ பேர் வச்சிருக்கலாம். அந்த வனத்துக்குள் திருப்பூருங்கிறது ரொம்ப ஒரு பெரிய சிந்தனையோட நீண்ட கால ஒரு அடிப்படையில் ஒரு செயல்பாடு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு பதினோராவது ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு அரச மரத்துக்கு கீழே நம்ம நிற்கும் போது அதை வைத்த மனிதர் யாருன்னு தெரியாது, அந்த குளத்தை வெட்டினவங்க யாருன்னு தெரியாது, அனுபவிக்கிறோம். ஆனால் வனத்துக்குள் திருப்பூர் வந்து அதை ஒரு இவ்வளவு பெரிய திட்டமா ஒவ்வொரு பெரிய மனிதர்களையும் மனமுவந்து செய்வதற்கான இந்த திட்டத்தை வகுத்த உங்கள் அனைவருக்கும் நான் மிகுந்த நன்றி பாராட்டுகிறேன். இன்னைக்கு இந்தியாவில் என்கிட்ட பயிற்சி பெற்ற ஒரு மூவாயிரம் கால்நடை மருத்துவர்களுக்கு த்ரீ கிங்ஸ்னா என்னன்னு தெரியும். அதற்கு அடிப்படை இந்த சித்த மருத்துவம். தாவரங்கள் வாழ வேண்டும், இந்த மண் வாழ வேண்டும், நம்முடைய சந்ததியர்கள் வாழ வேண்டுமானால் கால்நடையை உள்ளடக்கிய வேளாண்மை. நாம் உற்பத்தி பண்ணுகின்ற பால், முட்டை, இறைச்சி மட்டுமல்லாமல் கால்நடைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணமும் நீரும் எந்த மருந்து பொருள் எச்சாமல் இல்லாமல் இருந்தாதான் மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் பாதுகாப்பா இருக்கும். அப்படி இருந்தாதான் பயிர்கள் வளரும். So livestock centric agriculture is the future of India. மரம் வளர்ப்போம், மண் வளம் காப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது எனக்கு கொஞ்சம் மலைப்பா தான் இருந்ததுங்க. எப்படி செய்ய போறோம், நமக்கு தேவையான உதவிகள் கிடைக்கணுமே அப்படிங்கிற ஒரு மலைப்போட தான் இந்த விஷயத்த பாலுசாமி சார் கிட்ட பேசி இது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோங்க. ஸோ அதை வந்து மிக சிறப்பா வெற்றி அறக்கட்டளை அமைப்பு, வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பும், மேற்கு ரோட்டரி சங்கத்தினரும் மற்ற எல்லா சமூக ஆர்வலர்களும் இந்த மண்ணின் பசுமை நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை ஆர்வலர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக இந்த விழா வந்து இன்று சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க. இங்க வந்து திருக்குறள் வனம் என்கிற பேர்ல அடர் வனமும் இங்க உருவாக்கப்பட போகுதுங்க. நட்சத்திர வனம் அப்படிங்கிறதையும் உருவாக்க போறோம். நாட்டு மரங்கள் அனைத்தும் நட்டு இந்த மங்களம் ஏரியாவில் ஒரு குறிப்பிடத்தக்க மழை சேகரிப்பு ஏரியாவாக, மழை நீரை, மழை மேகங்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய பசுமை வனமாக இந்த இடம் உருவாக போகுது. மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பார்க்கா, ஒரு வாக்கிங் ஏரியாவா, ஒரு மன அமைதி மன மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு ஏரியாவா இந்த இடம் வந்து டெவலப் ஆக போகுதுங்க. எல்லாம் வல்ல இறை ஆற்றலின் உதவியோடும் அனைத்து தன்னார்வலர்கள், சமூக சேவகர்கள், வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு அனைவருடைய ஒத்துழைப்போடும் இறை அருளோடும் இந்த விழா நல்லபடியா நடக்கறக்கும், இது இன்னும் மேன்மேலும் சிறப்படைவதற்கும் காரணமாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மங்கள பகுதியானது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமாக மாறப்போகுது. நூத்தி எண்பத்தி ரெண்டு மரங்கள் நட்டு இது ஒரு பசுமை சோலையாகி தமிழ்நாடு முழுக்க இருந்து இங்க வந்து சுற்றுலாவை வந்து இதை பார்க்குற அளவுக்கு இது சிறப்படைய போகுது. ஏன்னா எங்கேயுமே இல்லை, அது இங்கே தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தின இந்த வனத்துக்குள் திருப்பூர் கௌரவ தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். தான் வாழ்ந்தால் போதாது, தன்னை சேர்ந்தவர்கள், தன்னை சுற்றியுள்ளவர்கள், தன் இனம் வாழ வேண்டும், தன் ஊர் நன்றாக இருக்க வேண்டும், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சிந்திக்கிற ஒரு மனப்பக்கம் உள்ள பருந்தன்மையான ஒரு உள்ளம். அதுதான் இவங்களுடைய செயல் நம்மளுக்கு எடுத்து காட்டுது. அவர்களுடைய இந்த அற்புதமான செயல் இன்னும் இருபத்தஞ்சு லட்சம் இல்லை, ஒரு கோடி மரங்கள் நடுமளவுக்கு அவர்களுடைய உயர வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும், பொருளாதாரம் உயர வேண்டும், சேவை உயர வேண்டும், நமது நாடு முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த நிகழ்வு பதினோரு ஆண்டுகளாக நடக்கிறது. பத்து ஆண்டுகள் முடிந்து பதினோரு ஆண்டுகளில் பங்கேற்பது என்பது மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு தலைவராக இதை செயல்படுத்தி கொண்டிருக்கும் சிவராமண்ணா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தலைவர் வந்து அதன் மேலே ஒரு ஆர்வமாகவும் ஒரு சிறப்பாகவும் பணியாற்றவில்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு பெரிய நிகழ்வு வந்து பத்து ஆண்டுகள் முடிந்து பதினோராவது ஆண்டை நோக்கி செல்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. திருப்பூரிலே உற்பத்தி ஆகின்ற ஆடைகள் வந்து பசுமை ஆடைகள், புவி மாசுபடாத ஆடைகளாக உற்பத்தி செய்கின்றோம் என்று பெருமையாக சொல்லிக்கொள்வோம். அதில் குறிப்பாக ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் என்று சொல்லக்கூடிய தண்ணீரை சுற்றப்படுத்தி ஆடைகளுக்கு சாயமேற்றும் முறை வேறு எங்கும் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அது வந்து திருப்பூர் நகரத்தில் தான் ஒரு நாள் ஒன்றுக்கு பதிமூணு கோடி லிட்டர் தண்ணியை மறுசுழற்சி செய்கின்றோம். அதை பெருமையாக சொல்வோம். அதே போல ரெண்டாயிரம் மெகாவாட் பசுமை சார்ந்த மின் உற்பத்தி சோலார் மற்றும் காற்றாலைகள் மூலமாக அதை பெருமையாக சொல்வோம். அதே போல மழைநீர் சேகரிப்பாகட்டும், கிரீன் ஃபேக்டரி என்று சொல்லக்கூடிய பசுமை சார்ந்த ஆடை உற்பத்தி மையமாகட்டும், இவைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த வனத்துக்குள் திருப்பூருடைய வெற்றி அறக்கட்டளையுடைய செயல்பாடான இருபத்தஞ்சு லட்சம் மரம் நட்டு வளர்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்லும்போது எங்களது இறக்குமதியாளர்களாகட்டும், அரசு அதிகாரிகளாகட்டும், அதே போல வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அத்தனை தலைவர்களும் இதை ஒரு பெருமையாகவும் ஒரு சாதாரண விஷயம் அல்ல, இது எப்படி எவ்வாறு செய்கிறீர்கள் என்று ஆச்சரியத்துடனும் பார்ப்பார்கள். அதற்கு காரணம் இந்த வனத்துக்குள் திருப்பூருடைய அத்தனை நல்லுள்ளங்கள் தான், என்னுடைய வாலண்டியர்ஸ் தான். இந்த பெருமை அத்தனையும் இந்த வெற்றி அறக்கட்டளைக்கும் வனத்துக்குள் திருப்பூருக்குமே சேரும். திருப்பூரை ஒரு பசுமை நகரமாக மாற்றிய பெருமை இந்த வனத்துக்குள் திருப்பூருக்கு இருக்கிறது. இதற்கு என்னென்ன ஒத்துழைப்பு நான் சார்ந்த கேஎம் நிறுவனத்தின் சார்பாகவும் சரி, திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாகவும் சரி, என்ன தேவையோ அதை வருங்காலங்களிலும் செய்து கொடுப்போம் என்ற உறுதியை கூறி, உங்களோடு சேர்ந்து நாங்களும் பயணிப்போம் என்று உறுதியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் காலையில் எழுந்த உடனே நம்ம குடும்பத்தில் பிரச்சனை, நம்ம தொழிலில் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைக்கு இல்லை தான் எடுத்து முதல்ல காலையில் எழுந்து அந்த பிரச்சனை நம்ம முன்னாடி நிற்கி, ஆனால் அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த மரம் வைக்கிறது ஒன்று தான் குறிக்கோள் அப்படின்னு சிவராம் வந்து இருபத்தஞ்சு லட்சம் மரத்தை வச்சு இன்னைக்கு நம்மளெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறது காமிக்கிறது அவருக்கு என்ன அப்படின்னா, இன்னொரு பத்து வயசு குறைஞ்சிரு. நம்மளெல்லாம் பார்த்து பேசுறது அவருக்கு ஒரு பத்து வயசு குறைஞ்சிரு. ரெண்டு பேர்த்துக்கு பொண்ணு பல்யாணம் பையனு கல்யாணம் பண்ணியாச்சு. நீ தொழில் அவர்கிட்ட கொடுத்துட்டு நீ முழு நேரமாக இந்த வேலையை பார்க்கணும்னு என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா தொழிலையும் பார்த்துட்டு பத்து வருஷத்துல இத்தனை மரம் வைக்கிற போது இதை மட்டும் பார்த்தாருன்னா வருஷம் இருபத்தி லட்சம் மரம் வைப்பார் கண்டிப்பா. அதனால அவர் இன்னும் இதில் இன்னும் ஈடுபாடு பண்ணணும். அதுக்கு கோபாலண்ண கூட உறுதுணையாக நிற்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு வந்து இன்னும் நிறையா நிறுவனங்கள் உள்ளே வரணும். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வரணும். ஏன்னா இது புண்ணியமோ தர்மமோ அப்படிலாம் நீங்கள் தயவுசெய்து நினைக்க வேண்டாம். இது நாம் வாங்கின கடன். பிறந்தாப்புலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம எத்தனை ஆக்சிஜன் எடுத்திருப்போம், எத்தனை கார்பன் டை ஆக்சைடு வெளியே விட்டுருப்போம். வெளியே உலகத்துட்டு போகிற போது இந்த ஆக்சிஜன் வாங்கின கடனை எப்போ திருப்பி கட்டுறது? அந்த பொறுப்பும் கடையும் நம்மளுக்கெல்லாம் உணர்ந்து நம்ம வந்து சம்பாதிக்கிறதுல ஒரு நல்ல தொகையை கொடுத்தா வெற்றி அமைப்பு முன்னாடி நின்று மிகப்பெரிய அளவுக்கு திருப்பூர் வனத்துக்குள் திருப்பூர் இல்லை, தமிழகமே வனத்துக்குள் திருப்பூரை மாற்றக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. நாம் பொருள் கொடுக்கறது மட்டும் முக்கியம் இல்லை, பணம் வெறும் துருப்புச்சீட்டு மட்டும்தான். பட் அந்த வேலை செய்யறதுக்கு இன்னைக்கு ஆளு வேணும். அவங்களுக்கு வந்து நாம பணம் கொடுக்கறத விட அவங்க கூட மக்கள் இயக்கமாக இயங்கி கூட உறுதுணையாக இருந்தோம்னா இன்னும் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம திருப்பூரில் பண்ண முடியும். அந்த பொறுப்பு படை உணர்ந்து இந்த வனத்துக்குள் திருப்பூருக்கு ராமராஜ் காட்டன் என்றும் உறுதுணையாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் அத்தனை பேருமே இன்னும் உறுதுணையாக இருந்து இதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்து தெரிவித்துக்கிறேன். வாழ்க வளமுடன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த குற்றப்பாறை கோயிலில் எங்கள் ஆத்தா கூட மாட்டு வண்டியில் பொங்க வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். வருஷம் வருஷம் இங்கே வந்து சாமி கும்பிட்டுருக்குறோம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த மரம் வைக்கிறதுக்கு இந்த பகுதிக்கு வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை ஏற்பாடு பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வர்றப்பவே நான் ஒரு கனவு கண்டுட்டேன். அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மரம் இப்படி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற அந்த இமேஜினரியோட தான் இந்த இடத்துல நான் இன்னைக்கு இப்போ இருக்கிறேன். எத்தனையோ பறவைகள் சொன்ன மாதிரியே பட்டாம்பூச்சிகள், பறவைகள், உயிரினங்கள் வாழ்றக்கும் கிளி பறவைகளோட அத்தனை சத்தங்களும் இங்க கண்டிப்பா கேட்கும். அதே மாதிரியா நம்ம எல்லாரும் மரம் வைக்கிற ஒரு திருவிழாவை நடத்துறோம். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் இதே இடத்துல நாம வந்து மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு மீட்டிங் வச்சு இன்னும் மற்ற ஜெனரேஷனுக்கு நாம ஒரு எக்ஸாம்பிளா காமிக்கிறதுக்கு நாம எல்லாரும் கூடுவோம். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இந்த திருப்பூர் மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதி ஒரு வறட்சியான பகுதியாக தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அறிவிக்கப்பட்ட பகுதி. அந்த மாதிரியான ஒரு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் பகுதியை தொட்ட மாதிரி இருக்குது. ஆனால் திருப்பூரும் அதை தொட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனால் திருப்பூருக்கு இது வரைக்கும் ஒரு மழை அளவு வந்து ரேஷியோ பார்த்தீங்கன்னா அந்த இருபது வருஷத்துக்கு முன்னால் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடர்ச்சியாக இந்த வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு மற்ற காங்கேயத்தில் இருக்கிற சிறுதுளிகள் நிறைய இயற்கை ஆர்வலர்கள் எடுத்த முயற்சியினால நம்ம திருப்பூரும் மேற்கு தொடர்ச்சி மலையாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இது சிறிய காலம் இல்லை, இன்னொரு பத்தாண்டு காலத்துக்குள் இது நடந்தேறிவிடும். திருப்பூர்ல மரம் அப்படிங்கிறத வந்து ஒரு உயிர் நாடிய நினைச்சு திருப்பூர் மக்கள் அதை நட்டுறாங்க. அதுக்குண்டான இயற்கை ஆர்வலர்கள் அதை முயற்சி எடுத்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஊர்லயும் அதை செய்வோம்னு சொல்லி நாங்களும் ஒரு ஐயாயிரம் மரத்தை பொங்கந்துறை கிராமத்துல இந்த வனத்துக்குள் திருப்பூரினுடைய உதவியோட நட்டு வளர்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் நம்மளுடைய முயற்சி தொடரும் என்றால் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே நம்ம திருப்பூரை நோக்கி வந்துவிடும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி அறக்கட்டளை வனத்துக்குள் திருப்பூர் அதை வந்து எப்பவுமே குறைவான ஆட்களை வச்சு கம்மியாக பேசி பெரிய விஷயங்களை செய்கிறத வந்து பிஸ்னஸ் லாங்குவேஜில் வந்து லீன் மீன் மிஷன் சொல்லுவாங்க. வெற்றி அறக்கட்டளை வந்து எஜுகேஷன் என்வரான்மெண்ட், ஒன்று கல்வி, இன்னொன்று இயற்கை. இருபத்தஞ்சு வருஷத்தை கடந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த மேடை நிகழ்ச்சி, இந்த உணவு, இந்த செடிகள், இங்கே அதுக்கு பேர் வேணும், டேக் வேணும். நூற்றி எண்பத்தி ஆறு அரிய வகை அழியும் நிலையில் உள்ள மரங்கள், இதுவும் இந்த குழு மூணு நாளில் ஏற்பாடு பண்ணது. இங்கே வந்து வேப்ப மரம், புங்க மரம், அரச மரம் எல்லாம் இதில் இல்லை. ஏன்னா இது கோவில் இடம், ஒரு நூறு வருஷம் ஆனாலும் இந்த மரத்தை வெட்ட மாட்டாங்க. இதில் வந்து அந்த இருபத்தஞ்சாவது லட்சம் வந்து நமக்கு மனசில் நிற்கிற மாதிரி தலைமுறை கடந்தும் இது பயன் அளிக்கணும் அப்படிங்கிறக்காக சும்மா ஒரு ஒரு மூணு நாலு நாளில் இந்த நூற்றி எண்பத்தாறு வகையை தமிழ்நாடு பூரா இருந்து வரவழைச்சோம். அதனோட பெயர் பட்டியல் ஃப்ளெக்ஸில் இருக்குது, இங்கே கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணம் திருப்பூர் மேற்கு ரோட்டரி நண்பர்கள் அமிர்தம் ஈஸ்வரன்னா அவரோட சகோதரர் ரங்கசாமி அண்ணா. இந்த நொய்யல் ஆற்றை சுத்தமாக வச்சிருக்கணுங்கிறது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தொடர்பில் இருந்தோம். உள்ள குப்பையை கொட்டுறாங்க, இங்கே வந்து கழிவு சேருது, சாக்கடை சேருதுன்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்த ஒரு திட்டம் வந்து மேற்கு ரோட்டரியோட சேர்த்து இந்த மங்களம் பகுதியில் வந்து ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைச்சு இந்த கழிவு நீரை சுத்திகரித்து தான் விடணும் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் வந்து அவங்க கையில் வச்சுருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு காரணம் வந்து எங்கள் நண்பர் கேபிஎம் ப்ராசஸ் அவர் சேகர். அவர் ஒரு நாள் கூப்பிட்றாரு, இந்த மாதிரி மங்களத்தில் ஒரு டெம்பிள் லேண்டு மரம் வைக்க முடியுமான்னு. வெற்றி அறக்கட்டளையில் வந்து குழி எடுக்கிற மரம் வைக்கிற வேலை மட்டும்தான் பண்ணுறோம். இங்கே வந்து ஃபென்ஸ் பண்ணணும், இது டெம்பிள் லேண்டில் வேலி இல்லை, ஃபென்ஸ் பண்ணணும், போர் போடணும், அதுக்கு சோலார் போடணும், சொட்டு நீர் அமைக்கணும். இதுக்கு வந்து நாங்கள் செய்யறது இல்லை. யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் வந்து வெஸ்ட் ரோட்டரி நண்பர் ஆறுமுகத்தை கூப்பிட்டேன், பண்ண முடியுமா, உங்கள் ஊரில் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு. அண்ணா தாராளமாக பண்ணலாம் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபா இப்போ இது செலவு பண்ணிட்டாங்க அவங்க. இன்னொரு நாலஞ்சு லட்ச ரூபா செலவு பாக்கி இருக்குது. அது பெரியவங்க சொல்லிட்டாங்க, ஆனால் எங்கள் ஊரில் என்ன செலவுனாலும் ரோட்டரி பார்த்துக்கோமண்ணான்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒத்துழைப்பு. இதே தான் வந்து துளிகள் காங்கேயம்ல சிவன்மலை லேண்ட் ஒன்று பண்ணோம் ரெண்டு மாதம் முன்னாடி. இந்த இருபத்தஞ்சு லட்சம் மரத்தில் ஒரு பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு விஷயம் வந்து, திருப்பூர் பற்றி வெளியூரில் எங்கே போய் பேசினாலும் பெருமையெல்லாம் நிறுத்து, நீ போய் உங்கள் ஊரில் ஒரத்துப்பாளையம் அணை போய் பாரு, பார்த்துட்டு அப்புறம் பேசும்பாங்க. கடந்த பத்து வருஷத்தில் எப்போ திருப்பூர் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் வந்துச்சோ, சாயா தொழிற்சாலைகள் எப்போ சுத்திகரித்து விட ஆரம்பித்தாங்களோ, இன்றைக்கி கோவையிலிருந்து நமக்கு வந்து சாமலாபுரம் நுழையும் போது தான் திருப்பூர் மாவட்டத்தில் நுழையுது. சாமலாபுரத்தில் நுழையும் போது நொய்யலாறு தொள்ளாயிரம் டிடிஎஸ் இருந்தால் ஒரத்துப்பாளையத்தில் போய் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி தொள்ளாயிரம் டிடிஎஸ் தான் இருக்குது. அது ஏன் தொள்ளாயிரம் டிடிஎஸ் வருதுன்னா, மக்களோட கழிவு நீரெல்லாம் வந்து சாக்கடை நீர் விடுறதுனால. உள்ளாட்சி அமைப்புகளை என்னைக்கு கோவையில் அதை சுத்திகரித்து விடுறாங்களோ, திருப்பூரில் ஊராட்சிகள், பேரூராட்சிகள், மாநகராட்சிகள் என்னைக்கு சுத்திகரித்து விடுறாங்களோ அன்னைக்கு வந்து இது நூறு பிபிஎம் டிடிஎஸ் வந்து நூறுக்குள்ளே வந்துடும். அது வரைக்கும் இன்றைக்கி தொழிற்சாலை கழிவுகள் விட குடியிருப்பு பகுதி க கழிவுகள் தான் அதிகம். இந்த ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டில் ஆயிரம் ஏக்கர் ஆயிரம் ஏக்கரில் வந்து வனத்துக்குள் திருப்பூர் வந்து வருஷம் நூறு ஏக்கர் வந்து மரம் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனை, சவால். இது வந்து துளிகள் அமைப்போட சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நூறு ஏக்கர் வச்சுட்டோம். இனி அடுத்த வருஷத்தில் மறுபடியும் நூறு ஏக்கர் வைக்க இருக்கிறோம். இதுக்கு வந்து வருஷம் ஒரு ரெண்டரை கோடி மூணு கோடி அளவுக்கு செலவாகுது. பெரிய தொகை தான். பெரிய சிரமம் இல்லாமல் அது வந்துட்டுருக்கு. எப்படின்னா, இங்கே ராயல் கிளாசிக் குழுமத்தோட சிஎஸ்ஆர் ஃபண்டு வந்து வருஷம் ஒரு ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, எண்பது லட்ச ரூபா எங்கள் நிறுவனத்தோட சிஎஸ்ஆர் பணம் வந்துடும். அது கோபால் அண்ணா அந்த முப்பத்தொன்று மார்ச் ஆனால் அந்த செக்கை போட்டு வெற்றிக்கு மாற்றுன்னு சொல்லி சொல்லிடுவார். அப்புறம் மேடையில் இருக்கிற பெருந்தகைகள் அவங்களோட எனக்கு ஒரே ஒரு சங்கடம், யாரோ ஒருத்தர்கிட்ட போய் அண்ணா பணம் வேணும்னு கேட்கறதுக்கு வாய் வராது. எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட போய் காசு கொடுன்னு கேட்கறது வந்து பொது வேலை தான், நல்ல காரியம் தான், எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் போய் ஒருத்தர்கிட்ட பணம் கேட்கறதுன்னா நூறு தடவை யோசிச்சு தான் யாரோ ஒருத்தருக்கு ஒரு எஸ்எம்எஸ்ஸோ வாட்ஸ்அப்போ அனுப்புவேன். அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ இருபது லட்சமோ பணம் வந்துடும். இதெல்லாம் மேடையில் இருக்கிறவங்க தனித்தனியாக பேசணும், ஒரு ஒருத்தரை பற்றியும் இருபது நிமிஷம் பேசணும். கால அருமை கருதி சுருக்கமாக சொல்லிடுறேன். இது போக வந்து ஒரு சிட் ஃபண்ட் நடத்துகிறோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து. இங்கே நிறைய சிட் ஃபண்ட் நண்பர்களும் இருக்காங்க. ஸோ இப்படி தான் இதனோட நிதி ஆதாரம். வருஷம் ஒரு ரெண்டரை கோடி மூணு கோடி அளவுக்கு இந்த வனத்துக்குள் திருப்பூர் பிராண்டு கீழே ஒரு இருபத்தஞ்சு என்ஜிஓஸ் எங்களோட பயணிக்கிறாங்க. எந்த என்ஜிஓக்கு வந்து பணம் பத்தலையோ அதை வெற்றியிலும் தரோம். இல்லை செடி மட்டும் வேணுமா அது தர்றோம். இல்லை எங்களுக்கு டிராக்டர் மட்டும் இல்லையா டிராக்டர் தர்றோம். ஆனால் அங்கே பசுமை உங்கள் ஊரில் உங்கள் பேரில் நீங்கள் பசுமை பண்ணுங்கன்னு அப்படி தான் வந்து இன்றைக்கி விருட்ச மரக்கட்டளைன்னு வெள்ளை கோயிலில் ரொம்ப அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உடுமலையில் வந்து மலை உடுமலை பண்ணிகிட்டு இருக்காங்க. சண்முக சுந்தரம் நான் பேசும்போது சொன்னார், ஊதியூர் பக்கம் மழை குறைவாக இருக்குன்ட்டு.
கூடிய சீக்கிரம் வந்து அதுவும் மாறும். என்ன காரணம்னா, நம்ம மாவட்டத்திலேயே எந்த பிளாக் வந்து ரொம்ப ட்ரை பிளாக்குன்னா நம்ம தாராபுரம், காங்கேயம், வெள்ளகோயில். வெள்ளகோயில் தான் பயங்கர ட்ரை பிளாக்கு. ஆனால் இன்றைக்கி அதிக பிளான்டேஷன் நடந்துட்டு இருக்கிறது வெள்ளகோயில் காங்கேயத்தில் தான். துளிகள் அற்புதமான வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பத்து வருஷத்தில் வந்து உங்கள் ஊர்லேயும் ஊதியூர்லேயும் கண்டிப்பாக மழை அளவு கூடிரும்னா அதுக்குண்டான வேலைகள் பண்ணிகிட்ருக்கோம். நிறைவாக வந்து செய்கிற பணியெல்லாம் வந்து குமார் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பேரன்சியாக இருக்கணுங்கிறதுக்காக கூகுளில் லேட்லாங் லொக்கேஷனோட விவசாயி பேரோட என்ன மரம் வைக்கிறோம், எத்தனை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறது வந்து அந்த கள மேலாளர் பண்ணிடுவார். அதை ஆடிட் பண்ணுறதுக்கு இன்னொரு டீம் இருக்குது, அவங்க போய் ஆடிட் பண்ணுவாங்க. இது அவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக முதல் நாள் இருந்தே நடந்துட்டுருக்கு. வெற்றி அறக்கட்டளைக்கு வந்து ஆண்டிபாளையம் குளம் ஒரு மைல்கல் அப்படின்னா, இடுவம்பாளையம் பள்ளி ரெண்டாவது மைல்கல்னா, இன்னைக்கு இடுவம்பாளையம் பள்ளியில் ஏழ்நூறு பிள்ளைங்க மரத்தடியை படிச்சுட்டு இருந்த சூழல் மாறி இன்னைக்கு மூணாயிரத்தி அறநூறு பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதில் வருஷம் ரெண்டு குழந்தைங்க டாக்டர் ஆகுறாங்க நீட்டில் தேர்வாகி நம்ம அரசு பள்ளியில். மூங்கில் பூங்கா பன்னிரெண்டு ஏக்கர் இன்னைக்கு அது ஒரு சோலையாக இருக்கிறது. வந்து அந்த மூங்கில் பூங்கா வந்து அண்ணா குறிப்பிடும்போது தொகையை சொல்லலை, மூணு கோடி ரூபாய் அதுக்கு செலவாச்சு. அது வந்து ராயல் கிளாசிக் குழுமத்துலேருந்து எங்கள் கம்பெனிலும் தனியாக பண்ணது. சிஎஸ்ஆர் நிதி வந்து ஒரு அஞ்சு வருஷம் சிஎஸ்ஆர் நிதியை அதுக்காக ஒதுக்கி அது எங்கள் பிறந்த மண்ணுக்காக செஞ்ச ஒரு பணி. திருப்பூர் மாவட்டத்தை விட்டு வெளியவே போக மாட்டோம் அப்படின்ற ஒரு தீர்மானமாக இருக்கும். ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் குடும்பம், தொழில், அதனோட அழுத்தங்கள், அதனோட பொருளாதாரங்கள், இதை தாண்டி தான் சமுதாய பணி. அதனால் இன்றைக்கி வரைக்கும் திருப்பூர் தாண்டி வெளியே போகிறது இல்லைன்றதை வந்து வெற்றி அறக்கட்டளை ஒரு கொள்கையாக வச்சுருக்கோம். ஆனாலும் நம்ம செஞ்ச அறப்பணிகள் வந்து சில நேரம் வெளியும் கூட்டிகிட்டு போயிடுது. கோமட்சுன்னு ஒரு ஜப்பான் கம்பெனி சென்னையிலேருந்து நண்பர் செந்தூர் பாரி மூலமாக எல்லாம் இவங்க தான் பூவுலகின் நண்பர்களில் வந்து மருத்துவர் சிவராமன் ஐயா வந்து ஒரு இயக்குனர், நிறைய கட்டுரைகள் எழுதுறாரு. அவர் மருத்துவர் மட்டும் இல்லை, அவர் வந்து மல்டி டைமென்ஷனல் பர்சனாலிட்டி. இவங்கெல்லாம் சொல்லி அந்த கோமட்சு கம்பெனி வந்து வெற்றி அறக்கட்டளைக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபா வர்த்தான heavy duty Poclain H C two ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க. இங்கே குவாரி பகுதியில் இவங்களுக்கெல்லாம் தெரியும். அது ஒரு வண்டி கொடுத்தாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்னென்னா, அது மதுரை மாவட்டத்தில் இருக்கிற நீர்நிலைகளை புனரமைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. போன மார்ச்சில் கொடுத்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து முப்பது வண்டி வேற வேற ட்ரஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. போன ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி கூப்பிட்டு, நாங்கள் முப்பது வண்டி கொடுத்தோம், உங்கள் வண்டி மட்டும்தான் டெய்லி ஒன்பது மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. அங்கே ரிமோட்டில் எல்லாமே பார்க்குறாங்க. நம்ம வண்டியோட சிம் கார்டு ஒன்று போட்டிருக்காங்க, எல்லாமே சென்னையிலேருந்து மானிட்டர் பண்ணுறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு இந்த இந்த மார்ச் முடித்த உடனே இன்னொரு வண்டி தர்றோம், அது திருப்பூர் மாவட்டத்துக்கு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்மது ஒரு கோடி ரூபா வர்த்தான பொக்லின்னு நம்ம வேலை ஒன்றும் இல்லை. அதை வாங்கி கொண்டு போய் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டை கொடுத்துட்டு, நீங்கள் எங்கெங்கே குளம் தூர் வாரணுமோ மெஷின் எங்களுது, நீங்கள் எந்த ஊர் தூர் வாரணுமோ அங்கே இருக்கிறவங்கள டீசல் மட்டும் அடிச்சுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டா போதும். ஏகப்பட்ட குளங்கள் வந்து அடுத்த வருஷத்தில் நம்ம அறக்கட்டளையினால அது நடக்க போகுதுங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் இங்கே சொல்லிக்கிறேன்.
புத்தகங்களெல்லாம் ஒரு கோர்வை ஒரு இடத்துல இருந்தால் அதை லைப்ரரின்னு சொல்லுவோம். மரங்களெல்லாம் ஒரு இடத்துல வந்து கோர்வையாக இருந்தால் அதை ஆர்போரெட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ புண்ணியமூர்த்தி ஐயா பேசும்போது சொன்னார். அதனால் இந்த இருபத்தி அஞ்சாவது லட்சம் மரம் அப்படிங்கிறது வந்து இந்த இடம் ஒரு ஆர்போரட்டம் இன்னைக்கு ஆயிருக்கு. உங்கள் எல்லாரோட அன்பாலும் ஆதரவாலும் இந்த பயணம் எல்லாரோட அன்புலையும் நட்புலையும் இந்த பயணம் முடிஞ்ச வரைக்கும் தொடரும். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து.